தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் கட்சியிலிருந்து நீக்கம், எடப்பாடி அதிரடி நடவடிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவிலிருந்து பல முன்னாள் அமைச்சர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். அவர்களாகவே தானாகவே வெளியேறி பாரதிய ஜனதா கட்சி, திமுக, காங்கிரஸ் ஆகிய பல கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள். தற்பொழுது அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அது எடப்பாடி பழனிசாமி அவர் மேல் ஒரு கண் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அவர் மேல் அதிருப்தியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து அதிமுக மூத்த தலைவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறுவதும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதும் கட்சிக்கு பலவீனத்தை உண்டு பண்ணும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தற்பொழுது அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடியின் அடுத்த அதிரடி நடவடிக்கை அதுதான் என்று கூறப்படுகிறது. அவர் வேறு யாரும் அல்ல, கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த தளவாய் சுந்தரம். இவர் அதிமுக முன்னாள் அமைச்சர். தளவாய் சுந்தரம் விரைவில் அதிமுகவிலிருந்து நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை கட்சியில் இணைக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதாவது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த மூன்று பேரையும் கட்சியில் இணைக்கும் என்ற பேச்சுக்கே கிடையாது. கட்சியில சேர்ப்பது சம்பந்தமா எந்த பேச்சும் கிடையாது. நீக்கினது நீக்கினதுதான் அப்படின்னு உறுதியா இருக்காப்ல எடப்பாடி பழனிசாமி. ஆனால் சிறிது நாட்களுக்கு முன்பாக தளவாய் சுந்தரம் என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மன்னிப்பு கேட்டால் மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு எடப்பாடி சொல்றாப்ல. ஆனா தளவாய் சுந்தரம் அதை மாத்தி என்ன சொல்றாப்ல, மன்னிப்பு கேட்டா சேர்த்துக்கிருவோம் அப்படிங்கிறாப்ல. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தளவாய் சுந்தரத்தின் மேல் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே தளவாய் சுந்தரத்தோட மாவட்ட செயலாளர் பதவி, அமைப்பு செயலாளர் பதவியை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிடுங்கினாப்ல. தற்பொழுது மீண்டும் தன்னுடைய வாயை வைத்துக் கொண்டு சும்மா இருக்காமல் எடப்பாடியை சீண்டும் விதமாக இவர் பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடியின் அடுத்த நடவடிக்கை அதுதான் என்று கூறப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அதிமுகவிலிருந்து நீக்கப்படலாம் என்று அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.